பந்தரும் ஃபர்கானாவும். தஞ்சை மராட்டியர் காலக் கல்வெட்டுக்களில் முகம்மது பந்தர், நாகூர் பந்தர், நாகூர் ஃபர்கானா என்ற தொடர்கள் காணப்படுகின்றன. பந்தர் என்பது பொருளை குவித்து விற்கும் இடத்தையும் வணிகத் தலத்தையும் குறிக்கும் சொல். மேற்கு கடற்கரையிலும் சில பந்தர் பற்றிய குறிப்புகள் வருகின்றன. பின்னர் பந்தர் என்பது பந்தர் உள்ள அவ்வூர்ப் பெயராகவும் மாறியது. உருது, பர்சியன், அரபு மொழியில் பந்தர் என்ற சொல் உள்ளது. பதிற்றுப்பத்தில் கொடுமணம் பட்ட நெடுமொழி ஒக்கவொரு பந்தர் பெயரிய பேரிசை மூதூர் இருபத்தேழு அந்நூறு ரெண்டு கொடுமணம் பட்ட வினைமான் அருங்கலம் பந்தர் பயந்த பலர்புகழ் முத்தம் எழுபத்து நான்கு ஐந்து முதல் ஆறு வரை இன் இசை புணரி இறங்கும் பௌத்து நன்கல வெறுக்கை துஞ்சும் பந்தர் ஐம்பத்து ஐந்து மூன்று முதல் நான்கு வரை ஆகிய இடங்களில் பந்தர் என்ற சொல் குறிக்கப்படுகிறது. இரண்டு இடங்களில் கொடுமணல் மணிகளோடும் ஓரிடத்தில் பந்தரில் முத்துக்கள் கிடைப்பதையும் பதிற்று பத்து கூறுகிறது. பந்தர் பற்றி இதுவரை சரியான அடையாளத்தை யாரும் காட்டவில்லை. ஓர் இடப்பெயர் என்ற அளவிலேயே கருத்து கூறப்படுகிறது. தமிழகம் வந்த சங்ககால யவனரில் அரபு நாட்டவரும் இருந்தனர். யவனர் என்ற சொல்லே பிற்காலத்தில் சோனகர் என்றாகி இஸ்லாமியரை குறித்தது என்று ஆய்வாளர் பலரும் கூறுவர். எனவே பதிற்றுப்பத்தில் வரும் பந்தர் என்ற சொல் அரபுச் சொல்லாக இருக்கக்கூடும். ஃபர்கானா என்ற சொல் நாகூர் வட்டாரத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. அச்சொல்லும் அரபுச் சொல்லே. யவனரான அராபியர் கடல் ஆதிக்கம் செலுத்திய காரணத்தால்தான் அரபிக்கடல் என்ற பெயரே பெற்றது.